எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana samayalலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ வந்து உளுந்தும் தக்காளியும் சேர்த்து ஒரு சட்னி அரைக்க போகிறோங்க. அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். கடுகு நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 6-7 போட்டிருக்கேன். இது கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தாங்க இந்த சட்னி நல்லாயிருக்கும். இதை நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. நீங்கள் கருப்பு உளுந்து கூட போட்டுக்கலாங்க. கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா இன்னும் ஸ்ட்ரென்த்தாகவும் இன்னும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ இது நல்லா வறுபடட்டும். உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சுங்க. நான் பெரிய சைஸில் ஒரு 4 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இப்போ இந்த சட்னி தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் பெருங்காயம். தக்காளி வந்து நல்லா சுருண்டு வரணுங்க, நல்லா வதங்கணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு தான் நம்ம உப்பு போட்டிருக்கோம். சீக்கிரமாக வதங்கிடுங்க. இந்த சட்னி அரைச்சிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. செம்ம சைட் டிஷ்ங்க இது. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது நல்லா ஆறட்டோங்க. ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சீரகம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிட்டங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச சட்னி ஊற்றிக்கலாம். இந்த சட்னி வந்து திக்காக இருக்கக்கூடாதுங்க, தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இட்லி தோசை இருக்குல்ல தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ மிக்சி அலசின தண்ணி ஊற்றியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உளுந்து தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க சைட் டிஷ்ஷு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.